Hi sir, Nellai Vision YouTube வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். Nellai Vision channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நெல்லை விஷன்ல. இப்போ நியூவாக நிறைய கலெக்ஷன் நான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்ரீ முருகன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசோக் நகர் 9th avenue சென்னையில் இருக்குது சார். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் நிறைய கார்ஸ் கலெக்ஷன் போட்டிருக்கேன் வீடியோவில், அதை பாருங்கள். டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூவாக நிறைய கலெக்ஷன் நான் சொல்கிறேன், அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து 4 லேக்ஸ்லேருந்து காருங்க அவைலபிள் இருக்குது. சோனட் இருக்குது, Toyota Innova ஓல்டு மாடல் வேணும்னா ஓல்டு மாடல் இருக்குது. கிறிஸ்டாவே நம்மக்கிட்ட 2-3 வண்டி அவைலபிள் இருக்குது. பொலினோ இருக்குது, மாருதியில் எல்லா கார்ஸும் அவைலபிள் இருக்குது. innova இருக்குது, ஹுண்டாய் கிரெட்டா நியூ ஷேப்பும் இருக்குது நம்மக்கிட்ட. ஹுண்டாய் i20 இருக்குது, நியூ ஷேப்பு, எல்லா வண்டியும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. எந்த கார்ஸ் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த பிளேல உள்ள நம்பர் கால் பண்ணுங்க, நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சார். மற்றபடி உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 90% எலிஜிபிள் இருக்குது. பேங்க்கு ப்ரைவேட் ஃபினான்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஸ்ரீ முருகன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசோக் நகர் 9th avenue சென்னையில் இருக்குது. காரு பார்க்க விருப்பம் உள்ளவங்க நான் நேராக வந்து விசிட் பண்ணுங்கள், நான் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ண சொல்கிறேன் சார்கிட்ட. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் கார் பார்த்துட்டு இருக்கோம். லேட்டஸ்ட் மாடலில் உங்களுக்கு கியா சோனட்டில் உங்களுக்கு டிசிடி ஆட்டோமேட்டிக் கார் வரும். இது பார்த்தீங்கன்னா HDX DCT petrol engine, 2023 model. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் யூசேஜ் ஆயிருக்கு. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு, 6000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஸ்க்ராட்ச்லெஸ் கார் இது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் இந்த காரு. நீங்கள் நேராக வந்து பார்த்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த காரு. குட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு, 6000 கிலோமீட்டர் தான், வெரி லெஸ் டிரைவன் தான் ரன் ஆயிருக்கு. ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்குது 12,50,000 கேட்குறாங்க, 12,50,000 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் வந்து வண்டி ஓட்டி பாருங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். கியா சோனட்டில் டிசிடி ஆட்டோமேட்டிக் கார் இது, 2023 மாடல். சார் இப்போ பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கார் பார்த்துட்டு இருக்கோம். 6 months old car இது. Hyundai Creta 1.6 SX option இது. எல்லா ஃபீச்சர்ஸுமே அவைலபிள் இருக்குது இந்த காரில். டாப் அண்ட் மாடல் வரும். 2024, 2024, 6 months old. Kilometre பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு 3100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 3100 தான் ரன் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நீங்கள் கம்பெனியில் கூட தாராளமாக பாருங்க. 6 months old தான் இந்த காரு. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் இது, எல்லாருக்குமே லைக்கிங் இந்த கலரு. டிமாண்டு சார் இந்த வண்டி. ஹுண்டாய் கிரெட்டா லைக் பண்ணுறவங்க இதை எடுத்துக்கலாம். பெட்ரோல் கார் இது, லேட்டஸ்ட் மாடல், எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும் இந்த காரில். டயர் பாயிண்ட் வந்து புதுசாகவே இருக்குது, புதுசு அப்படியே.
ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 18,50,000 கேட்குறாங்க. 18,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஹுண்டாய் கிரெட்டா வேணுன்றவங்க நம்மக்கிட்ட ரெண்டு கார் அவைலபிள் இருக்குது. எந்த கார் உங்களுக்கு பாருங்க, டிஸ்பிளேல உள்ள நம்பர் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சார், இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20. இது i20ல 2020, 1.2 கப்பா ஸ்போர்ட்ஸ். இது ரெண்டு ஓனர் யூசேஜ் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு. 21,000 தான் ரன் ஆயிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்கு. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா குட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். செகண்ட் ஓனர், பட் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர்லாம் நீட்டாக இருக்கு. டயர் பாயிண்ட் உங்களுக்கு 80 டு 90% இருக்கு. ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்குது 7,10,000 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் இருக்கு. நேராக வாங்க, காரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. ஃபினான்ஸ் வேணுனாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். 90% லோன் கிடைக்கும் இந்த காருக்கு. 1.5 CRDI diesel. இது 2022 மாடல். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு. 28,000 தான் ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்குது 9,75,000 கேட்குறாங்க. 9,75,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் நேராக வாங்க, பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுங்க. கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் சார் ப்ரைஸில். பிராண்ட் நியூ கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ராட்ச்லெஸ் கார் இது. டயர் பாயிண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 டு 90% இருக்குது டயர் கண்டிஷன். ரொம்ப கம்மியாக தான் கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. உங்களுக்கு ஃபினான்ஸ் வேணுனாலும் உங்களுக்கு ஃபினான்ஸ் அவைலபிள் இருக்குது. 90% லோன் கிடைக்கும் உங்களுக்கு. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு 9 லேக்ஸ் வரை லோனே அப்ரூவல் இருக்குது. பேங்க்கு, ப்ரைவேட் ஃபினான்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். லேட்டஸ்ட் மாடல் கார் பார்த்துட்டு இருக்கோம். Hyundai new i20 sports, 1.5 CRDI diesel, 2022 model. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி பொலினோ சார். இது பொலினோல Alpha top end model, petrol car. இது 2018 மாடல். சிங்கிள் ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. 48,000 தான் ரன் ஆயிருக்கு. இதுவுமே உங்களுக்கு கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்குது. நீங்கள் கம்பெனியில் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸே பார்த்தீங்கன்னா 90% எலிஜிபிள் இருக்குது. உங்களுக்கு லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லேக்ஸ் டு 550 வரை வாங்கலாம். நீங்கள் நேராக வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுங்கள். நான் எல்லாருக்குமே பிடிக்கும். மாருதி பொலினோ பெட்ரோல் காரு, 2018. ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 6,50,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. எல்லா ஃபீச்சர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய்ஸ் எல்லாமே வந்துடும். Button start, Alpha top end model இது.
2018. இந்த கார் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta 2.4 V. V வந்து உங்களுக்கே தெரியும், டாப் எண்டுக்கு middle model, 8 seater, diesel car, manual gear வரும். 2018 மாடல், சிங்கிள் ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் உங்களுக்கு 1,22,000 ரன் ஆயிருக்கு. இதுவுமே கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்குது, செக் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக. ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது 20,25,000 கேட்குறாங்க. 20,25,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் சார். நீங்கள் நேராக வந்து வண்டி ஓட்டி பாருங்க, கார் ஓட்டி பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. ஃபினான்ஸ் வேணாலும் உங்களுக்கு 90% லோன் கிடைக்கும். 2018 நம்மக்கிட்ட கிறிஸ்டாவே உங்களுக்கு 2-3 வண்டி கார் அவைலபிள் இருக்குது. நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது innova crysta. இது லேட்டஸ்ட் மாடல் பார்த்துட்டு இருக்கோம். innova crystaல 2.4 V, 2022-23 registration. Kilometre பார்த்தீங்கன்னா 31,000 தான் ரன் ஆயிருக்கு. 31,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதுவுமே full and full company maintenance இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம் டொயோட்டா ஷோரூமில். இப்போ பிராண்ட் நியூ கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது காரு. உங்களுக்கு ஸ்க்ராட்ச்லெஸ் கார் இது. அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்டு இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா 90% மேலே இருக்குது. இந்த காருக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 28,40,000 கேட்குறாங்க. 28,40,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு innova crysta புது வண்டிக்கு புக் பண்ண போனால் we model கொஞ்சம் லேட் ஆகுது. இது நம்மக்கிட்ட செகண்ட் ஹேண்டில் வந்திருக்கு. innova crysta நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் டிஸ்பிளேல காமிச்சிருப்பேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், எல்லா அந்த டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. 2022-23 registration, Crysta 2.4 V, 8 seater. Sir next பார்த்துட்டு இருக்கிறது innova தான். முதல்ல பார்த்தது நம்ம 2014. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2015 toyota innova 2.5 Z. இது டீசல் காரு. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஓனர் தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிலோமீட்டரு 83,000 ரன் ஆயிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்கு. செக் பண்ணிக்கலாம் நீங்கள் டொயோட்டா ஷோரூமில். இந்த காரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் கூட அவைலபிள் இருக்கு. 80 to 90% loan கிடைக்கும். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது 15,20,000 கேட்குறாங்க. 15,20,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியேஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் நேராக வாங்க, விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். டொயோட்டோ இன்னோவால diesel car, 2015, 2.5 Z model, top end model car இது.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா toyota innova. இது இன்னோவால உங்களுக்கு GX variant வரும். Diesel engine, 2014 model, 2014, second owner, insurance எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்ஆர்ல இருந்து டிஎன் நம்பர் மாறி இருக்கு. ஹெச்ஆர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் மாறி இருக்கு. வெஹிக்கிள் உங்களுக்கு innova லைக் பண்றவங்க இது எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து 11,25,000, 11.25 கோட் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் உங்களுக்கு 157 ஓடி இருக்கு. இதுவுமே கம்பெனி மெயின்டெனன்ஸ் இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கலாம் தாராளமா. Innova 2.5 G, 2014, second owner. Maruti XL6 இது ஜீட்டா வேரியன்ட் வரும். பெட்ரோல் இன்ஜினு, 2021 மாடல். இதுவுமே சிங்கிள் ஓனர் தான் டிரைவன் ஆயிருக்கு. ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு கிலோமீட்டர், 18,000 தான் ரன் ஆயிருக்கு. இதுவுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு மாருதியில், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்குது 11,65,000, 11,65,000 ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்கு ப்ரைஸில். எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். இதுலுமே உங்களுக்கு ஜீட்டா வேரியன்ட் வரும், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ். இது ஜாஸ்ல 1.2 VX top end model, 2018 model, petrol car இது. இதுவுமே சிங்கிள் ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்கு, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்குது 5,25,000, 5.25 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் இருக்கு. ஃபினான்ஸ் ஆப்ஷன் கூட அவைலபிள் இருக்கு. 80% லோன் கிடைக்கும். ஹோண்டா ஜாஸ் VX petrol 2018. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலைட் i20. இது i20ல Asta top end model, diesel car இது. 2016, 17 ரிஜிஸ்ட்ரேஷன். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் யூசேஜ் ஆயிருக்கு. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 68,000 தான் ரன் ஆயிருக்கு. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்கு, நீங்கள் செக் பண்ணிக்கலாம் தாராளமாக. ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்குது 6,50,000 கேட்குறாங்க, 6,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் நேராக வந்து வெஹிக்கிள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுங்க, ஆஃபர் கொடுங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உங்களுக்கு 6 லேக்ஸ் வரை லோன் வாங்கலாம். 90% எலிஜிபிள் இருக்கு.
Hyundai Elite i20 Asta top end model diesel car இது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் கார் பார்த்துட்டு இருக்கோம். டூரிஸ்ட் காரில் மகேந்திரா சைலோ இது D4 2017 model. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் டிரைவன் ஆயிருக்கு. கிலோமீட்டர் உங்களுக்கு 1,20,000 ஓடி இருக்கு. 1,20,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா fully life tax paid, life tax pay பண்ணியிருக்காங்க இப்போதான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா பேப்பர்ஸும் கரண்ட்ல இருக்கு. நீங்க நேராக வாங்க, வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் வரும். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது 6,90,000 ரூபா, 6,90,000 கோட் பண்ணியிருக்காங்க. மகேந்திரா சைலோ D4 உங்களுக்கு டி போர்டு வண்டி லைக் பண்றவங்க இதை எடுத்துக்கலாம். ரெண்டு cars அவைலபிள் இருக்கு டூரிஸ்ட் கார் சைலோல. நீங்க எந்த கார் பிடிக்குதோ அந்த காரை நீங்க லைக் பண்ணுங்க. இப்போ பார்க்க போறதும் டூரிஸ்ட் கார் பார்த்துட்டு இருக்கோம். மகேந்திரா சைலோ D4 2019 model. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல பார்த்தது 2017, இது 19 model, 2019 tourist car, D4 engine வரும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,20,000 ஓடி இருக்கு. இதுவுமே 1.20 ஓடி இருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இது வந்து லைஃப் டேக்ஸ் இன்னும் பே பண்ணல. உங்களுக்கு ஓன் போர்டா வேணுன்றவங்க அப்படியே ஓன் போர்டா எடுத்துக்கலாம். டூரிஸ்ட் வேணுன்றவங்க லைஃப் டேக்ஸ் கட்டி கூட தரலாம். ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 7,90,000 கேட்குறாங்க. 7,90,000 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் சார். உங்களுக்கு D4ல உங்களுக்கு சைலோ வேணுன்றவங்க ரெண்டு கார் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எது வேணுமோ டிஸ்பிளேல உள்ள நம்பர் கால் பண்ணுங்க, எல்லா டீடைல்ஸும் ஷேர் பண்றேன். ரெண்டுமே டயர் புதுசா போட்டிருக்காங்க. ரெண்டு சைலோலையும் புது பிராண்ட் நியூ டயர்ஸ் நாலுமே நல்லா இருக்கும். வண்டி குட் கண்டிஷன்ல இருக்கு. Nellai Vision channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.